Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/7/2025 செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ஒரு ஆலய வழிபாட்டோட, ஏன்னா செவ்வாய்க்கிழமைங்கும் போது உங்களுக்கு முருகனுக்கு உகந்த நாள். கட்டாயமாக இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்யும்போது ரொம்ப ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த நாளுடைய நாதனே அவர் தான், சரிங்களா? அப்போ செவ்வாயினுடைய நாதனே அவர் தான். அப்போ அவர் வந்து இன்றைய நாள் நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான நம்ம கோச்சார பலன்கள் தான் இருக்கும். இந்த கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் இந்த கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே நிற்கிதோ அதை வச்சு மட்டுமே உங்களால் ஈஸியாக வந்து இவர் இந்த வேலைக்கு செய்வார், இந்த வேலை செய்ய முடியாது, செய்ய மாட்டார் அப்படிங்கிறத சொல்லிட முடியும். நான் நிறைய சிஸ்டமேட்டிக் இருக்குது. அதாவது ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அந்த மெத்தட்ஸ் எல்லாமே நீங்கள் எத்தனை மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாலும் ஆனால் பலனுங்கிறது ஒன்றா தான் இருக்குமே தவிர மாறவே மாறாது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் எத்தனை ஜோதிடத்தை நீங்கள் ஜோதிட முறைகளில் பல்லாயிரம் ஜோதிட முறைகள் இருக்குது. நான் எத்தனாயிரம் ஜோதிட முறைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலனுங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே நூல் பிடிச்ச மாதிரி தான் இருக்குமே தவிர மாறவே மாறாது. நீங்கள் எந்த ஜோதிடம் எடுத்துக்கிட்டாலும் சரி, பாரம்பரியம் எடுத்துக்கிட்டாலும் சரி, கேபி சிஸ்டமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு நாடி சிஸ்டமாக இருந்தாலும் சரி, எந்த சிஸ்டமேட்டிக்கை நீங்கள் எடுத்து நீங்கள் பலன் பார்க்கணும் அப்படின்னாலும் ஒரே மாதிரியான பலன்கள் தான் வரும். அதுதான் இந்த ஜோதிடத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம். நீங்கள் எந்த மெத்தடு கையில் எடுத்து நீங்கள் பார்த்தாலும் பலன் ஒன்றா தான் இருக்கும், மாறவே மாறாது, சரிங்களா? என்ன நீங்கள் இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் நாடி ஜோதிடம்னா கைரேகை வச்சு பார்க்குறாங்களா அது மட்டும் நாடி ஜோதிடம் கிடையாது. இந்த பாரம்பரியத்திலே நாடி ஜோதிடம்லாம் இருக்குது. அதாவது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி சென்று அதனுடைய பலன்களை சொல்கிறதுக்கு பேர் நாடி ஜோதிடம். நாடி ஜோதிடம்னா இந்த கையை பிடிச்சி பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க, அது நாடி ஜோதிடம் கிடையாது. அது பொதுவான நாடி ஜோதிடம்ங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்குது, சரிங்களா? அதனால் பலனுங்கிறது உங்களுக்கு எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், மாறவே மாறாது. நீங்கள் எத்தனை மெத்தட்ஸ் நீங்கள் வந்தாலும் உலகத்தில் நீ 100 வருஷம் கழித்து வந்து ஒரு நிறைய மெத்தட்ஸ் வந்தாலும் உங்களுக்கு ஒரே மாதிரியான பலன்கள் தான் வரும். இதில் ஈஸியாக சொல்கிறாங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறாங்களா, அவ்வளோதான் வேலை, வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ பாரம்பரியமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாரம்பரியத்தில் நிறைய வேலைகள் பண்ணணும். ஏன்னா பாரம்பரிய ஜோதிடத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட நீங்கள் ஜாதக நோட்டை கொடுத்துடணும். அவங்க எல்லாத்தையும் கணிச்சு பலன் எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பலன் சொல்லுவாங்க. ஆனால் மற்றபடி நாடி சிஸ்டம், அந்த கேபி சிஸ்டம்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் கொடுத்தவொடனே உடனே சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்திட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. எளிமைப்படுத்திட்டாங்க. இந்த பாரம்பரிய ஜோதிடம் இன்னும் பழமையான முறையிலே அப்படியே தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் துல்லியமான பலன்கள் அதுலேயும் வரும், இதுலேயும் துல்லியமான பலன்கள் கண்டிப்பாக வரும். நீங்கள் பாரம்பரியம் தான் இப்போ என்னோடய ஜாதகத்தை பார்க்க போகிறேன் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் அந்த ஜோதிடத்தை வேணாலும் உங்களுடைய நீங்கள் ஜாதக நோட்டை கொடுக்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு 100% உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். என்ன கோச்சார பலன்கள் என்னங்கன்னா, ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, இது யார் முடிவு பண்ணுறா அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்கள் தான் முடிவு பண்ணுது. அவங்க தான் மெயின், இங்கே ராஜாக்கள் மாதிரி அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த டைமில் இது கிடைக்கணும், உங்களுக்கு இந்த டைமில் இது நடக்கணும் அப்படின்னு அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. எதனால் அங்கே இப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் டெய்லி ராசி பலன் பார்ப்பீங்களே டிவியில், ராசி பலன் பார்க்கும்போது உங்களுக்கு குரு பயிற்சி அப்போ உங்களுக்கு ஒரு மாதிரியும், ராகு கேது பயிற்சி ஒரு மாதிரியும், சனி பயிற்சி ஒரு மாதிரியும் சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்களா? அதுதான் வந்து உங்களுக்கு உங்கள் கோச்சார கிரகம். அதனால தான் நம்ம எல்லாருமே வந்து ராசி பலன் பார்க்குறாங்க. இன்றைக்கி இந்த மாதம் குரு பயிற்சி என்ன பலன்கள், ராகு கேது பயிற்சி என்ன பலன்கள் அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணுறாங்க, அதனால் என்ன பலன்கள் நடக்கணும். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை விட கோச்சார பலன்கள் வந்து இன்னும் டக்குன்னு கால நிர்ணயம் பண்ணி உங்களுக்கு ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணி கொடுக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகுது, திருமணம் நடக்குது அப்படின்னா கட்டாயமாக வந்து உங்களுடைய உங்களுக்கு ராகு மேலே குருவோ, இல்லை குரு மேலே ராகுவோ, சுக்கிரன் மேலே குருவோ, குரு மேலே சுக்கிரனோ, இப்படி மாறி ஏதாவது ஒரு கிரகங்கள் அது மேலே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிற காலத்தில் மட்டும்தான் உங்களால் திருமணம் பண்ண முடியுமே தவிர மற்றபடி நீங்களாக நினச்சாலும் பண்ண முடியாது. அதுக்கு பேர் வந்து நான் வியாழ நோக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, குரு யோகம்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரியான டைமுகளில் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தடங்கல்கள்லாம் இருக்கும், நிறையா பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயம். அப்போது அந்த மாதிரியான டைமுகளில் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு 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 ரவுண்டு சுற்றி வருதுன்னு வச்சுங்க. சனி பகவான் 30 வருஷம் கழிச்சு சுற்றி வராரு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு அந்த பலன்கள் வேலை செய்யும். சரிங்களா? ஓகே, இன்றைய நாள் ரொம்ப இழுத்துட்டோம். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான பலன்கள் பார்த்தலாம். அதே மாதிரி மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் நிறைவேறும் நாளாகும். அதே மாதிரி திறமைகள் வெளிப்படும் நாளாகும். கொஞ்சம் செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சுப செலவுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான மேன்மை நாளாக இருக்கும். ஒரு முருக வழிபாடு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ஏன்னா செவ்வாய் உச்சம் பெறும் வீடு இல்லையா? நீங்கள் மேசராசிக்காரங்களுக்கு மெயினாக வந்து பிடிக்கக்கூடிய கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சிவன் பிடிக்கும், இல்லைன்னா முருகன் பிடிக்கும். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அவங்கள தான் பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு, அதே மாதிரி ஆட்சி பெறக்கூடிய வீடு, அதே மாதிரி சூரியன் வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று முருகப்பெருமான் பிடிக்கும், இல்லைன்னா சிவன் பிடிக்கும். இந்த ரெண்டு விதமான கடவுள்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது போக நரசிம்மர் இந்த மாதிரியான கடவுள்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஏன்னா எப்பயுமே வந்து நீங்கள் ருத்ரமாக இருக்கக்கூடிய கடவுள் தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் ருத்ரமான ஒரு கேரக்டர் உள்ளவங்களாம் அப்போ அப்படி தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் பழுப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு நீலம். சரிங்களா? நீலம் நிறம் வந்து உங்களுக்கு இந்த நாள் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி திருப்திகரமான நாளாகும், லாபங்கள் கிடைக்கும் நாளாகும், உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடைபெறும் நாளாக இருக்குது. அதாவது உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 8 + 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு. ராசி உங்களுக்கு மேற்கு தான். மேற்கு வந்து தெற்கு, சாரி உங்களுக்கு தெற்கு. அனுகூலமான திசை வந்து மஞ்சள். சரி, நான் மகிழ்ச்சிகரமான நாளாகும், திருப்திகரமான நாளாகவும், மகிழ்ச்சி பொங்கும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் தான் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு மஞ்சள், மஞ்சள் நிறம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குது, திருப்திகரமான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் வெண்மை. கையிருப்புகள் மேலோங்கும் நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், தேடல்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முக்கியமாக தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயங்கள் நடைபெறக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை, கையிருப்புகள் மேலோங்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 6 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சாம்பல் நிறம். சரிங்களா? சந்திப்புகள் ஏற்படும் நாளாகவும், திருப்திகரமான நாளாகவும், மாற்றங்கள் நிகழும் நாளாகவும் இருக்குது. புதுமையான உணர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. புதுமையான புது புது விஷயங்களை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சாம்பல் நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 3 + 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? ஆதரவான நாளாகவும், ஆர்வம் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. யாரையாவது ஒருத்தவங்களை புரிஞ்சுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி எதிர்பாலினுடைய ஈர்ப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு, எதிர்பாலின ஈர்ப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேசம், சாரி துலாம். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் மேற்கு, இளம் பச்சை. சரிங்களா? இளம் பச்சை வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான இருக்கும். அதே மாதிரி செலவுகள் ஏற்படும் நாளாகவும், அலைச்சல்கள் உண்டான நாளாகவும், பண விரயங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு கோயில் வழிபாடு, ஆலய வழிபாடு இன்றைய நாள் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபடும் போது இன்னும் கூட ஒரு சிறப்பான மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயங்கள் கம்மியாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி விருச்சகம். விருச்சகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை, ஆரோக்கியம் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. யார்ட்டாவது உங்கள்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க, சண்டை போடுறாங்க அப்படின்னு அவங்க கூட நீங்கள் வாதம் பண்ணாமல் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எப்பயுமே நம்ம தான் ரொம்ப கோவக்காரங்க நமக்கு தெரியும். பட் நம்ம கோவங்கிறது எல்லாருக்கும் தெரிய வேண்டாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? கோவங்கிறது நம்மளோட இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு எல்லைக்கு மேலே போனால் நமக்கு மனசு சங்கடப்படுத்தும். சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, யாரோடையும் சண்டைக்கு போகாதீங்க இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 + 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர். அதே மாதிரி தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. பிரச்சனைகள் குறையும் நாளாகும், லாபங்கள் கிடைக்கும் நாளாகும், அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உற்றார்களினுடைய ஆதரவும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 8 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும், மாற்றங்கள் நிகழும் நாளாகும், அதே மாதிரி மிகப்பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையான நாளாகவும் மிகச்சிறப்பான நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளும் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் உங்களுக்கு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும், புதிய நபர்களுடைய சந்திப்புகள் கிடைக்கும் நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும், ஆதரவு நல்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 6 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் நீலம். அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும், தாமதங்கள் குறையும் நாளாகும், அதே மாதிரி சந்திப்புகள் கிடைக்கும் நாளாகும், சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் நீலம். அதே மாதிரி 3 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும்.